அகராய்வு குருகுல மூலிகை குழுவுக்காக அந்த சண்முகம். இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது வந்து பழம்பாசி என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. இதில் ரெண்டு இனம் உண்டு. ஒன்று பார்த்திங்கன்னா நிலத்தண்டை படரும் ஒரு கரும்பச்சை நிறத்தோடு கொண்ட ஒரு பனம்பாசி. இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா செடியாக உயரமாக வளரும். பார்த்திங்கன்னா இது பூ வந்து சிறுதுத்தி பூ போலவே பூ இருக்கும். சிறிய காய்களை கொண்டது. துத்திக்காய் சிறிய துத்தி போலவே இது உள்ளது. நல்லா செழுமையாக ஒரு 6 அடி உயரம் வளரக்கூடிய அந்த செடி பாருங்கள். நம்ம ஸ்கூட்டர் வளர்த்தி விடவே நீண்டமாக வளர்ந்துருக்கு. இதில் வந்து நிலத்தண்டை படரக்கூடியது ஒரு சின்ன, அதுவும் 2 முழம் 3 முழம் அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீட்டர் அல்ல 1.5 மீட்டர் நீளத்துக்கு கூட நிலத்தண்டை படர்ந்து போகும். இது கொடி போல தான் இருக்கும், ரொம்ப உயரமான செடியாகாது. இது அப்படியே கீழே மடிஞ்சு விழுந்துடும் ஒரு குறிப்பிட்ட தூரம் போனது. பனம்பாசி என்று சொல்லக்கூடியது.